என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். இன்று சுமதி அப்படிங்கிற பெயருடைய பலன்களை பார்க்கலாம். இந்த சுமதி அப்படிங்கிற பெயருக்கான பலன்கள், இந்த இவங்க ஒல்லியான தேகம், நல்ல உயரமான ஒரு பெண்மணி. அதிகபட்சம் இவங்களுடைய ஹைட் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்க்கு பக்கத்தில் இருக்கும். இவங்களுக்கு தேகம் என்பது உடல் ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை தற்போது கோச்சார கிரகங்கள் தருவது இல்லை. இவங்களுக்கு சோல்டரில் பிரச்சனைகள் எப்பவுமே இருந்துக்கிட்டு இருக்கும். தலை சார்ந்த பிரச்சனைகள் எப்பொழுதுமே இருக்கும். குதிங்கால் இவங்களுக்கு சற்று உயர்வாக காணப்படும். இந்த பாதத்திற்கு மேல் அங்கே பாதத்து இந்த கோச்சார கிரகங்கள் இவர்களுக்கு சுமதி என்ற பெயருக்கு வந்து பார்த்திங்கன்னா காலில் தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். நரம்பு சம்பந்தமான பிரச்சனை இவங்களுக்கு இடது பக்கம், உடலில் இடது பக்கமான இடங்களில் பல இடங்களில் பல பல தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நரம்பு தான் இவங்களுக்கு பிரச்சனை. இப்போ இவங்களுக்குடைய குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துட்டிங்கன்னா இவங்க எல்லாத்தையுமே அனுசரித்து மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு போயிடுவாங்க. என்னதான் பிரச்சனை இருந்தாலும் தன்னுடைய கணவனை விட்டு கொடுக்க மாட்டாங்க மற்றவங்களுக்காக. ஆனால் கணவன் மேலே அவ்வளோ ஒரு பாசமாக இருப்பாங்க. ஆனால் கண் முன்னாடி பார்த்தாங்க அப்படின்னா அவங்கள கண்டுக்க மாட்டாங்க. பெரும்பாலான இந்த சுமதி அப்படிங்கிறவங்களுடைய பெயர்களில் பல பிரச்சனைகள் கணவனால் உண்டாகும். இதில் ஒரு இவங்களுக்கு நல்ல கர்மாவாக இருந்துச்சு அப்படின்னா கணவனோட சேர்ந்து வாழ்வாங்க. அல்லது சில பிரச்சனைகளால் குடும்ப பிரச்சனைகளால் அதிகமாக சில மனசஞ்சலங்கள் இவங்களுக்குள்ளே இருக்கும். இவங்களுக்கு பையன் இல்லாமல் இருக்காது. சுமதி அப்படிங்கிற பெயருக்கு தன்னுடைய வாரிசு என்பது பையன் இல்லாமல் இருக்காது. இவங்களுடைய ஆசா பாசங்கள் எல்லாமே குழந்தைகள் மேல் தான் இருக்கும். மற்றபடி தனக்கென்று ஒரு ஆசைகள் இருக்காது. மற்றவங்களை யாராவது பார்த்தாங்க அப்படின்னா அவங்க முன்னாடி நல்லபடியாக பேசுவாங்களே தவிர எப்பொழுதுமே அவங்க வந்து மனசு நோகிற மாதிரி யார்கிட்டும் நடந்துக்க மாட்டாங்க. பிடிக்கலையா பேசாமல் போயிடுவாங்க. இவங்களுடைய பூர்வீகம் அப்படின்னுலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது அடுத்த பாகத்தில் நம்ம பார்க்கலாம். அது.